என் நெஞ்சில் குடியிருக்கும் அன்பார்ந்த ரசிகர்களே, இந்த வார்த்தையை நாம் எங்கோ கேட்டது போல தோன்றும். நடிகர் விஜய் அவர்கள் அடிக்கடி கூறக்கூடிய வார்த்தை தான் இது. சிறு வயதிலிருந்து திரைத்துறையில் தனது பங்களிப்பை கொடுத்து நடிகராகவும் பாடல்களை பாடியவரும் சிறந்த முறையில் நடனமாடக்கூடியவருமாக தமிழ்நாட்டின் சினிமா துறையில் மிகப்பெரிய தனக்கென்ற ஒரு இடத்தை தொட்டவர்தான் நடிகர் விஜய் அவர்கள். மக்களால் ரசிகர்களால் இளைய தளபதி என்று அன்போடு அழைக்கக்கூடியவரும் நடிகர் விஜய் அவர்கள். சினிமா துறை என்றாலே புரட்சி நடிகர் எம்ஜிஆர், நடிகர் திலகம் சிவாஜி, அதன் அடுத்த வரிசையில் நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதே போல நம்முடைய சகலகலாவல்லவன் என்று பாராட்டக்கூடிய கமலஹாசன் அவர்கள் வரிசையில் நடிகர் விஜய், நடிகர் அஜித் போன்றவர்கள் நிற்கக்கூடியது இன்றைக்கும் சினிமா துறையில் அப்படிதான் வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் நான் அரசியலுக்கு வருவேன் என்று நடிகர் விஜய் அறிவித்தார். அதே போல சென்ற ஆண்டு தனது அரசியல் பிரவேசத்தை தொடங்கிவிட்டதாக அறிவித்து தனது கட்சியினுடைய பெயராக thamizhaga vetri kalagam என்று அறிவித்தார். தமிழ்நாட்டில் கழகங்கள் இல்லாத ஆட்சியை அமைப்போம் என்று பாஜக போன்ற அமைப்புகள் சொன்னாலும் கூட இன்றைக்கு கட்சி ஆரம்பிப்பவர்கள் கூட அந்த கழகம் என்கின்ற வார்த்தையும் திராவிட இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களும் இல்லாமல் இருக்க முடியாது. நடிகர் விஜய் அவருடைய அரசியல் பிரவேசத்தில் அவர் சொன்னது முக்கியமாக தலைவர்களை நாம் முன்னிறுத்த வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதில் தந்தை பெரியாரையும் கல்வி வள்ளல் காமராஜரையும் முதன்மைப்படுத்தினார் என்பது சென்ற ஆண்டு நடைபெற்ற நிகழ்வை நாம் பார்த்திருப்போம். தற்பொழுது அவருடைய கட்சியினுடைய கொடியை அறிவித்திருக்கின்றார். அந்த கொடி அறிமுகம் செய்யப்பட்ட ஸ்பானிஷ் நாட்டினுடைய கொடியாகவும் வாகை மலராகவும், சில பேர் அதை வாகை மலர் கூட அல்ல, அது தூங்கு மூஞ்சியின் மரத்தினுடைய மலர் என்று கூட சொல்லியிருந்தார்கள். அதே போல யானைகள் ரெண்டு, அதை பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய அடையாளத்தின் சின்னம் தான் அது யானை. யானையை திட்டமிட்டே எங்கள் சின்னத்தை கட்சியினுடைய கொடியில் பயன்படுத்தியிருக்கின்றார் விஜய் என்று பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டு அதன் பிறகு நாங்கள் நீதிமன்றத்திற்கு செல்வோம் என்று அது ஒரு பக்கம் சர்ச்சையாகி இருக்கிறது. இப்படி சர்ச்சைகளுக்கு இடையே தன்னுடைய கொடியை வெளியிட்டிருக்கின்றார். அதே போல கட்சிக்கென்ற பாடலையும் வெளியிட்டிருக்கின்றார். தற்பொழுது செப்டம்பர் மாதத்தில் அவருடைய கட்சி மாநாடு நடைபெறும் என்று அறிவித்திருக்கின்றார். விக்கிரவாண்டி அருகில் அந்த மாநாட்டினுடைய இடத்தை குறித்து சுமார் 85 ஏக்கருக்கு மேலாக இடங்களை அவர்கள் தேர்வு செய்து காவல் ஆய்வாளர் காவல் நிலையத்தில் அதற்கான அனுமதியும் பெறுவதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். tamil nadu முழுவதும் ரசிகர்கள் எல்லாம் அந்த மாநாட்டுக்கு வருவதாக தயாராக இருக்கின்ற இந்த சூழலில் அவர் மீது நிறைய கேள்விகள், விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது. ஆனால் நம்மை பொறுத்தவரையில் அவருடைய கட்சி கொள்கை என்ன, நோக்கம் என்ன என்பதை அறிவிக்கின்ற வகையில் நாம் பொறுத்திருப்போம். அதன் பிறகு அவருடைய செயல்பாடுகளை என்ன என்பதை நாம் பார்ப்போம். சில பேர் இவர் பிஜேபியினுடைய பி டீமாக செயல்படுகின்றார், அவர் பயம்புறுத்தி நடிகர் விஜய் மீது ஏற்கனவே ரெய்டு செய்ததனுடைய வெளிப்பாடாகத்தான், பயத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக தான் அரசியலில் அவர் ஈடுபடுகின்றார், திமுகவிற்கு எதிர்ப்பாக நிற்கின்றார் என்கின்ற ஒரு விமர்சனமும் இருக்கின்றது. இன்னொரு பக்கத்தில் சீமானை எதிர்த்து அவர் அரசியல் செய்வார், சீமானுக்கு எதிர்ப்பாக நிற்பார் அப்படின்னு என்றும் பேசப்படுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் ஒருவர் தன்னுடைய கொள்கை இதுதான் என்று அறிவித்த பிறகுதான் நாம் அவரை எதிர்க்கிறோமா அல்லது ஆதரிக்கிறோமா என்று சொல்ல முடியும். அந்த விதத்தில் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக புஸ்ஸி ஆனந்த் என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவர் புதுவை புஸ்ஸி என்கின்ற அந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருந்து செயல்படக்கூடியவர். தற்பொழுது கட்சியினுடைய அடிமட்ட எல்லா வேலைகளையும் கட்டமைப்புகளை எல்லாம் செய்து வருகின்றார். விஜய் அவர்கள் எதற்காக இப்பொழுது திடீரென்று அரசியலுக்கு வந்திருக்கின்றார், அவருடைய நோக்கம் என்ன, மக்களுக்கு என்ன சொல்ல வருகின்றார், அல்லது அரசியலில் அவர் யாரை எதிர்த்து நிற்கப் போகின்றார் என்கின்ற பல்வேறு கேள்விகள் இருக்கின்றது. இந்த விதத்தில் 5 நிமிடங்கள் அவர் பேசிவிட்டு அழுதுவிட்டு சென்ற காட்சிகளை எல்லாம் நாம் பார்த்தோம். அதே போல அவருடைய தாய் தந்தையரெல்லாம் அங்கே முதல் வரிசையில் இருந்ததாக, பின்பு அவர் பார்த்து பேசக்கூட இல்லை என்கின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டும் எழுந்தது. பல பேர் என்ன நினைக்கிறார்கள் என்றால், விஜயினுடைய அரசியல் பிரவேசம் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத சொன்னாங்க. ஆனால் சென்ற தேர்தலில் கூட நடிகர் கமலஹாசன் அவர்கள் மக்கள் மையம் என்கின்ற ஒரு அரசியல் கட்சியை துவங்கினார். அது எந்த மாற்றத்தை ஏற்படுத்தியது என்பதை நாம் பார்த்தோம். தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் பல நடிகர்கள் வரத்தான் செய்கிறார்கள், பிறகு இல்லாமலே செல்கின்றார்கள். நம்முடைய எம்ஜிஆர் அவர்கள் அரசியல் தளத்தில் அவர் நின்றார் என்று சொன்னால் மக்கள் செல்வாக்கு அவருக்கு எந்த அளவுக்கு இருந்ததோ அதே போல அடிப்படை திராவிட இயக்கத்தினுடைய பின்புலம் அவருக்கு இருந்தது. பேரறிஞர் அண்ணாவிலிருந்து முத்தமிழறிஞர் கலைஞரிடத்திலிருந்து வந்த சூழலில் அதே போல நடிகர் திலகம் சிவாஜி அவர்களும் காங்கிரஸ் பக்கத்திலே வந்து தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்ததாக கூட நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். அவர் ஒரு விதத்தில் அரசியல் நின்றார். ஆனால் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் கடைசி வரையில் வருகிறேன் வருகிறேன் என்று வரவே இல்லை என்பது நமக்கு தெரியும். பிறகு எல்லாராலும் அன்போடு கேப்டன் என்று அழைக்கக்கூடிய மறைந்த விஜயகாந்த் அவர்களும் அரசியலில் நின்று எதிர்க்கட்சியினுடைய தலைவர் என்கின்ற வரிசையில் வந்தார் என்பதெல்லாம் வரலாற்று செய்தி. அதே போல நடிகர் விஜய் வருவாரா அல்லது வழுக்குவாரா சறுக்குவாரா என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். அவருடைய கொள்கை, கோட்பாடுகள், நோக்கம், அரசியலினுடைய புரிதல் இதையெல்லாம் வந்த பிறகுதான் நாம் ஒருவரை எதிர்க்க முடியும். அந்த விதத்தில் இப்பொழுது அரசியல் களத்திற்கு வந்து இப்போதாவது மக்களை சந்தித்து மக்களுடைய பிரச்சனைகளை பற்றி பேசுவதற்கு வருகிறார் என்றால் அவருக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவிப்போம். தொடர்ந்து அவருடைய அரசியல் எதிர்ப்புகள், விமர்சனங்கள் இதையெல்லாம் நாம் உற்று கவனித்து அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.